இன்று உலக மகளிர் தினம். இந்த தினத்தில் இந்தியாவில் நடந்த இரண்டு பெரும் சம்பவங்கள் நிச்சயமாக இந்த உலக மகளிர் தினத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு இந்தியாவில் இந்த அளவு தான் இருக்குது அப்படிங்கிற நிலைமையை மீண்டும் மீண்டும் ஊர்ஜிதப்படுத்திட்டு இருக்கு. ஸோ இதை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆஷிக், இது Ashiq Today. நன்மை ஏவி தீமையை தடுத்து நல்லதோ சமுதாய மாற்றத்தை செய்வோம். அன்பார்ந்த நண்பர்களே, முதலாவதாக இன்னைக்கு உலக மகளிர் தினம். இந்த மகளிர் தினத்தன்று பெண்களாக பிறந்து நமது ஆண்களுடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலும் பங்கு செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தாயாகவும் ஒரு தங்கையாகவும் ஒரு மகளாகவும் ஒரு மனைவியாகவும் எல்லா விதத்திலும் இந்த பெண் என்பவள் நமது மிகப்பெரிய ஒரு அரணாக நின்று இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு செலுத்தி கொண்டிருக்கிறாள். நிச்சயமாக பெண் சமூகம் இந்த சமூகத்தில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை இன்னைக்கு ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அவர்கள் இல்லாவிட்டால் நிச்சயமாக இந்த ஆண் சமூகம் ஒரு காலம் இயங்க முடியாது என்பதுதான் எதர்ச்சியான உண்மை. அவர்களுக்கான திறமை அடிப்படையில், அவர்களுடைய முன்னேற்றத்தின் அடிப்படையில் எல்லா உரிமைகளும் வழங்கப்படணும் அப்படிங்கிற அந்த மாற்று கருத்து கிடையாது. அதை நோக்கியுமே இந்த சமுதாயத்தை ஆரோக்கியமாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதிலையும் மாற்று கருத்து கிடையாது. ஸோ இந்த வேளையில இந்தியாவில் இந்த மகளிர் தினத்தன்று ஒரு இரண்டு பெரும் சம்பவங்கள் நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். முதல் சம்பவம், ஸ்பெயின் நாட்டை சார்ந்த இரண்டு தம்பதிகள். இவர்கள் பார்த்தீங்கன்னா ஈரான், ஈராக், ஆப்கானிஸ்தான் வழியாக இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 66 நாடுகள் பயணம், 1,70,000 கிலோமீட்டர் தூர பயணம். இந்த பயணங்களில் எந்த ஒரு நாட்டிலையும் அவர்கள் தீண்டப்படவில்லை. குறிப்பாக ஈரான், ஈராக், ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தான்லேருந்து சில புகைப்படங்கள் வெளியாகுது. அந்த புகைப்படங்களில் எந்தவித தீண்டுதலும் இல்லாமல் அவர்களுக்கு கண்ணியமும் மரியாதையும் கொடுத்து ஆப்கானிஸ்தான் அரசு இன்னைக்கு அவர்களை வழியமைச்சு வச்சுச்சு. அந்த புகைப்படங்களும் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. குறிப்பாக ஆப்கானிஸ்தானில் 0% ரேப் என்பது இருக்கு. அங்கு முழுமையாக ஷரியத் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய சட்டத்தை முழுமையாக அமல்படுத்தி இருக்காங்க. வெளித்தோற்றத்திலிருந்து பார்க்கக்கூடியவர்கள் அது ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு சட்டம், அது வந்து பௌதீக காலத்தில் பின்பற்றக்கூடிய விஷயங்கள்லாம் 21ஆம் நூற்றாண்டில் பின்பற்றிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு முட்டாள்தனமாக பேசினால் கூட இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ரேப் நடந்துருச்சுன்னா உடனடியாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன? அவனை தூக்குடல போடணும், அரபு நாட்டில் கொடுக்கக்கூடிய தண்டனையை கொடுக்கணும். எங்கிருந்து இந்த வார்த்தை வருகிறது? காரணம், அந்த தண்டனைகள் அரபு நாடுகளில் ஷரியத் அடிப்படையில் அமல்படுத்தப்பட்டு நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ குற்றங்கள் என்பது அங்கே குறைவாக இருக்குது. அந்த சட்டத்தை இந்தியா போன்ற நாடுகள் அமல்படுத்துவதில் பல்வேறு சட்ட சிக்கல்கள் இருக்குது. ஏன்னா இங்கே மேற்கத்திய மோகமும் மேற்கத்திய தாக்கமும் இந்தியாவில் அதிகமாக இருக்குது. சட்டங்களே இன்னைக்கு மேற்கத்திய வாழ்வியல் முறைக்கு உகந்ததாக காணப்படுது. உதாரணத்துக்கு, என் மனநிலை ஒரு சிறுமியை விரும்புது அப்படிங்கிறதுக்காக எனக்கான ஒரு சட்டத்தை நான் வந்து அங்கீகரிக்க முடியாது. இல்லை, என் மனநிலை எப்படி வேணாலும் இருக்கலாம், ஒரு சிறுமியை நான் விரும்புகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் என்னை போன்று இருக்கக்கூடிய நபர்களை ஒரு சமுதாயமாக மாற்றி அவங்களை அங்கீகரிக்க முடியுமா? கேடுகெட்ட செயல் தானே. இது போன்ற மனநிலையை தான் நீங்கள் அங்கீகரிக்கிறாங்க. ஒரு ஆணும் ஆணும் விரும்புவது, ஒரு ஆணும் ஆணும் இருப்பது, ஒரு பெண்ணும் பெண்ணும் இருப்பது, அல்லது வந்து உறவு முறையை கேள்விக்குள்ளாகுவது, குடும்ப முறையை கேள்விக்குள்ளாக்குவது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய மாமன் மச்சன், தங்கை, அத்தை என்ற அந்த உறவு முறைகளை கேள்விக்குள்ளாக்குவது, அவர்களுடைய மனசுக்கு எப்படி தோணுதோ, எப்படி இந்த காம இச்சையை அடைய முடியுமோ, எந்த வகையில் வேணாலும் அடைஞ்சு கொள்ளலாம் என்ற அந்த மனோபாவம் இருக்குல்ல, இதை ஆதரிக்கக்கூடியவர்கள் இருக்காங்கல்ல, இது ஒரு மனநோய். இதை தீர்க்க முடியும் என்று இல்லாமல் அல்லல்ல இந்த மனசுக்கு ஏற்ற மாதிரி அவங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி LGBTQ என்று சொல்லக்கூடிய அந்த வானவில் போன்று அவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி வாழலாம் அப்படிங்கிற அந்த முறை இருக்குல்ல, அதையும் இன்னைக்கு அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்குது. இந்த லட்சணத்துல வந்து இன்னைக்கு இந்தியாவில் வந்து பாலியலை நான் வந்து நிறுத்துறேன், பாலியலுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வரேன், என்ன சட்டங்கள் கொண்டு வந்தாலும் அடிப்படையில் அவன் மனநிலையை சரி செய்ய வேண்டும், ஒழுங்கான சட்டங்களை கடுமையான முறையில் ஆக்க வேண்டும். இதெல்லாம் செய்யாம நான் வந்து ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேங்கிற பேர்ல ஒரு பக்கம் இதை பேசிக்கொண்டு, மறுபக்கம் மேற்கத்திய கலாச்சாரத்தை உள்ளே நுகர்த்தி கொண்டு இப்படி இருந்தோம்னா ஒண்ணுமே உருப்படாதுங்கிறத எதர்ச்சியான உண்மை. ஸோ இந்த ஸ்பெயின் மேட்டருக்குள்ள வருவோம். இந்த ஸ்பெயின் மேட்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேபாளத்துக்கு போகக்கூடிய சமயத்துல ஒரு கிராமத்தில் இந்த ஸ்பெயின் தம்பதியினர்கள் தங்கி விடுகிறார்கள். தங்கின பின்னாடி அன்றைய இரவு அந்த இடத்துல ஒரு வட இந்திய அயோக்கிய நாயகர் கிட்டத்தட்ட 8 நபர்கள் கூட்டு பாலியல் வன்புணர்வை வந்து அந்த ஸ்பெயின் தம்பதி கணவர் முன்னாடியே மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமை செஞ்சு அந்த பிள்ளை ரொம்ப அளவு பாதிக்கப்பட்டிருந்தது. அந்த சகோதரி உடனடியாக மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டார்கள். உடனே ஆக்ஷன் எடுக்கப்பட்டுச்சு. ஜார்க்கண்டை சார்ந்த நீதிமன்றம் தான் இந்த வழக்கு எடுத்து 8 நபர்கள் மேல வழக்கு போட்டு கிட்டத்தட்ட 5 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ ஸ்பெயின் நாட்டுடைய தூதரகம் வந்து இதுக்கு நன்றி தெரிவிச்சிருக்குது. இந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணும் எனக்கு நடந்தது போல யாருக்கும் நடக்கக்கூடாது, ஏன்னா நான் ஈரான், ஈராக், ஆப்கானிஸ்தான் வழியாக வரக்கூடிய சமயத்துல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, 66 நாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, இந்தியாவில் நடக்குது என்பது மிகப்பெரிய எனக்கு ஒரு அவமானமா இருக்கு. இதனால் நான் இந்திய மக்களை குறை சொல்லலை, ஆனால் இங்கே இருக்கக்கூடியவர்கள் இப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த தம்பதி பதிவு செஞ்சுட்டு போயிட்டாங்க. அதற்கான வழக்குகள் போயிட்டு இருக்குது. ஸோ அந்த தம்பதியும் அடுத்த பயணத்தை நோக்கி போயிட்டாங்க. குறிப்பாக இந்தியாவில் பல மாநிலங்கள், மகாராஷ்டிரா, பீகார், நேபாள், உத்தரப்பிரதேஷ் போன்ற எல்லா மாநிலங்கள்லையும் அவங்க சுற்றி இருக்கிறாங்க. 66 நாடுகள் கடந்து இந்தியாவுடைய பயணங்களில் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டாக இப்போ கடந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலையில இவ்வளோ பெரிய ஒரு பாதக செயலை இந்தியா நடந்தது என்பது உலக அரங்கில் இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைகுனிவுன்னு தான் சொல்ல முடியும். அடுத்த ஒரு தலைகுனிவு பாண்டிச்சேரி இஷ்யூ, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஆர்த்தி என்று சொல்லக்கூடிய அந்த சிறுமி, 2 நாளைக்கு முன்னாடி 9 வயது சிறுமி ஒரு கிழட்டு மூதேவி நாயையும் ஒரு சிறுவன் அந்த மனநிலைக்கு போயிருக்கா மாட்டேன், அந்த சிறுவன் அந்த மனநிலைக்கு போக வச்சது இந்த சமூகம் தான் நான் சொல்லுவேன். காரணம் ஏன், இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அனாச்சார முறையான இந்த பான் வெப்சைட்ஸு, இது போன்ற நிலைகள், டிக்டாக் போன்ற விஷயங்கள், இன்னைக்கு வந்து எவ்வளவு கவர்ச்சியானாலும் காட்டி தன்னோட அட்டென்ஷன், தன்னை வந்து அட்டென்ஷன் பண்ணணும். ஒரு 4 பேர் ஸ்கோரல் பண்றானா ஒரு கவர்ச்சியாக காட்டினா அப்படியே நிறுத்தி 4 பார்வை பார்த்துட்டு போவான். அது மூலம் கிடைக்கக்கூடிய பணம். அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள்ல எனக்கு தெரிந்து இதை வந்து திறமை என்ற பேர்ல தன்னை போதைப் பொருளாக வெளிப்படுத்தி அதன் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானம் இருக்குல்ல, வருமானம் ஒரு பக்கம் கிடைக்கும், அந்த போதைப் பொருளாக காட்டக்கூடிய விஷயத்தை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு கூட்டமும் இருக்கும்.
ஓகேயா, நீங்கள் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கவர்ச்சியாக காட்டுறீங்கன்னா, ஆமாம் சூப்பர்மா, உன்னுடைய அந்த நடன நெளிவு அழகு ஐயோ அப்படின்லாம் கமெண்ட்ஸ் வரும். அப்படி வரக்கூடிய சமயத்தில் மிகப்பெரிய அங்கீகாரம் இந்த சமூகத்துக்கு கிடைக்குதுன்னு அந்த பிள்ளை நினைக்குது. அங்கீகாரமும் கிடைக்குது, பணமும் கிடைக்குது. அப்போ இது தவறு இல்லை என்ற முடிவுக்கும் வருது. ஸோ இதை நோக்கி இன்னைக்கு சமூக வலைதளம் நகர்ந்து கொண்டிருக்கிறனால சிறுவர்கள் மனதில் அந்த காம இச்சையும் அந்த தவறான பார்வையும் அதிகமான முறையில் செலுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஸோ இது போன்ற நிலைகளில் தான் சிறுவர்கள் என்ன பண்ணுறாங்க, இது போன்ற குற்றச்சம்பவங்களில் ஈடுபடுறாங்கிறத நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஸோ அந்த கிழட்டு மூதேவியும் சிறுவனும் சேர்ந்து இந்த சின்ன பிள்ளையை கொன்று பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கால்வாயில் போட்டு அந்த பிணம் நாறி போய் அந்த பிணத்தை இன்னைக்கு எடுத்து இன்னைக்கு அவங்க பெற்றோர் கையில் கொடுத்துருக்காங்க. அவன் பெற்றோருடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு பிள்ளையை 9 வயசு வரையும் வளர்த்து அவ்வளவு நேசித்து வளர்த்த அந்த ஒரு பிள்ளையை வந்து இன்னைக்கு வந்து இப்படி கொடூரமான முறையில் கொண்டிருக்காங்க அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பான செயலாக காணப்படுதுல. ஸோ அடிப்படையில் இந்த சமூகத்தில் என்னுடைய பார்வை என்னன்னா, இன்றைய இருக்கக்கூடிய சமூகத்தில் இன்னைக்கு எளிமையான முறையில் எல்லா தவறான விஷயங்களும் கையில் கிடைக்குது. நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், ஃபோன் எடுத்து ஜஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா போதும். வயது வரம்பெல்லாம் கிடையாது, என்ன வயதாக இருந்தாலும் சரி ஸ்க்ரோல் பண்ணும்போது இன்னைக்கு முதல்ல படத்துல இருந்து தான் அந்த காட்சிகள் வரும். அந்த படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளை தேடி போய் பார்ப்போம். இன்னைக்கு அப்படி இல்லை, தேடி வருது. ஸோ ஸ்க்ரோல் பண்ணும்போது பெரியவர்களாகட்டும் சிறியவர்களாகட்டும் குழந்தைகளாகட்டும் இந்த ஆபாச காட்சிகளை எளிமையான முறையில் கொண்டு போய் இன்னைக்கு சேர்ப்பதில் இன்னைக்கு மக்களை பங்கு வகிச்சு கொண்டிருக்கிறார்கள். தங்களை சூப்பர் ஸ்டார், தாங்கள் தான் வந்து ஒரு மாடல் என்ற பெயர்ல இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு சின்ன பிள்ளை பார்க்கக்கூடிய வேலையா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்க்குறேன், ஒரு சின்ன பிள்ளை வந்து பொம்மை படத்தை அப்படியே ஸ்கோரல் பண்ணிகிட்டே இருக்குது. திடீர்னு ஒரு வீடியோ பாட்டு வருது. அந்த வீடியோ பாட்டில் வந்து மிகப்பெரிய ஆபாசம், ஆபாசத்துடைய உச்சகட்டமான ஆபாசம் அதில் வந்துட்டு இருக்குது. அந்த குழந்தை என்னென்னு தெரில பார்த்துட்டு இருக்கு. ஸோ இதை மைண்டில் ரீட் பண்ணக்கூடிய குழந்தைகள் நாளடைவில் சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு குற்றவாளியாக மாறுகிறது. ஸோ அடிப்படையில் இங்கே பான் வெப்சைட்டுகள் முடக்கப்பட வேண்டும். இது போன்ற செயல்பாடுகள், குறிப்பாக இந்த இணையதளத்தில் இப்படி வரக்கூடிய நபர்கள், வரம்பு மீறியக்கூடிய நபர்கள், வரம்பு மீறி பேசக்கூடிய நபர்கள் மேலே வழக்கு போட்டு அவருடைய தளங்கள் முடக்கப்பட வேண்டும். இன்னைக்கு பாசிசத்தை எதிர்த்தும் இன்னைக்கு ஏகாதிபத்திய சிந்தனைகளை எதிர்த்தும் பேசக்கூடியவர்களுடைய சேனல்கள் முடக்கப்படுகின்றன. ஆனால் ஆபாசமாக அநாகரிகமாக இந்த சமூகத்தில் மிகப்பெரிய விஷமத்தை பரப்பக்கூடிய, அனாச்சாரத்தை பரப்பக்கூடிய எந்த ஊடகமும் இன்னைக்கு முடக்கப்படுவது கிடையாது. ஓகேங்களா? அப்ப அந்த அடிப்படையில இந்த சமூக ஊடகத்தில் அனாச்சாரத்தை, மிகப்பெரிய கேடை விளைவிக்கக்கூடிய, இந்த சமூகத்துக்கு எந்தவித பயனும் இல்லாமல் மிகப்பெரிய அளவில் இந்த மக்களை திசை திருப்பக்கூடிய ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்கள் நிச்சயமாக முடக்கப்பட வேண்டும். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அடிப்படை சொல்யூஷன். மேலும் அரபு நாடுகளை போல சட்டம் கொண்டு வரணும், சட்டம் கொண்டு வரணும்னு சொன்னால் பத்தாது. அப்படிப்பட்ட சட்டங்கள் இங்கே அமல்படுத்தப்பட்டால் மட்டுமே இதற்கான தீர்வு கிடைக்கும். காரணம், அரபு நாட்டில் அப்படிப்பட்ட சட்டங்கள் தான் இன்னைக்கு அங்கே தவறை நிறுத்தி வச்சிருக்கு அப்படின்னு தெரியும். அந்த சட்டங்கள் என்பது மனிதர்கள் இயற்றிய சட்டம் கிடையாது, இறைவன் இயற்றிய சட்டம். ஸோ இறைவன் இயற்றிய சட்டத்திற்கு வலு கூட. இறைவன் இந்த சமூகத்திற்கு எது நலவு என்ற விஷயத்தின் அடிப்படையில் தான் சட்டங்களை வகுத்து இந்த சமூகத்திற்கு கொடுத்திருக்கான். அந்த அடிப்படையில் தான் ஆப்கானிஸ்தான் அந்த சட்டம் இருந்தது, இருந்து கொண்டு இருக்கிறது. இன்று மிகப்பெரிய அளவில் ஒரு ரெவல்யூஷன், ஒரு தவறே இல்லாத ஒரு நாடாக ஆப்கானிஸ்தான் இன்னைக்கு காணப்பட்டு கொண்டு வருகிறது. சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.